சதய நட்சத்திரக்காரர்கள் கும்பராசியில் வராங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்கள் இந்த மாசி மாதம் என்னென்ன கொடுக்க போகுது? மாற்றங்கள் தெரிவிக்குமா? ஏற்றங்கள் நடக்குமா? எல்லாமே கொடுக்குங்க. நல்லா இருக்க போகிறீங்க, விடுங்க. கொஞ்சம் பொறுமையோட இருங்க. எல்லாமே இழந்ததெல்லாம் மீட்டெடுத்துடலாம். ஜென்ம சனியை நாம் கடந்து விட்டோம் என்ற நம்பிக்கை முதல்ல கொடுத்துருங்க. தன்னம்பிக்கை முதல்ல போய்ட்டு, ஏன்னா நம்ம நட்சத்திரத்தை விட்டுட்டு கிளம்பிட்டார் பகவான். கிளம்ப ஆரம்பிச்சார், நம்ம வீட்டை விட்டும் கிளம்ப ஆரம்பிச்சார். அதனால் இந்த மாதமே இந்த சூரியன் நிலைப்பாடுக்காக தான் காத்துட்ருக்காங்க எல்லாரும். சூரியன் வந்தார் அவர் இட்டுன்னு போயிடுவார். அதனால ஓரளவுக்கு மனசில் இருந்து வந்த பாரங்கமெல்லாம் விலகும். இந்த ஆலயம் ஆலயம் சார்ந்த ஊர்களுக்கு இறைவனுடைய சிவபெருமான் ஆலயத்துக்கு அதிகப்படியாக மேற்கொள்ளக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தயவு செய்து இதை பண்ணுங்க. அதை பண்ணாவே போதும், நம்ம ஜென்மசனியிலிருந்து விலைபடுவோம். தேவையில்லாத விஷயத்துக்கு தேவையில்லாமல் கையெழுத்து போடுற விஷயம் தயவு செய்து சொத்தோ சொத்து சார்ந்த விஷயங்களோ டாக்குமெண்ட்டோ இந்த மாதிரி விஷயத்தில் கையெழுத்து போடாதீங்க. ஒரு நல்ல இடத்துக்கு நீங்கள் செல்வதை கண்கூடாக பார்க்கலாம். ஓரளவுக்கு நாம் வெளிவரத்துக்கு பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய மாதமாக இந்த மாதம் தெரிஞ்சுக்கும். தயவு செய்து யாரோ உற்றார் உறவினரோ தன் மனைவியோ அவங்ககிட்ட சொல்லால நான் தயவு செய்து வகிஞ்சிக்காதீங்க. பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்படுங்கள். இந்த மாதம் சக்சஸ் தருகின்ற மாதமாக இருக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.